அன்பார்ந்த யூடியூப் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம வாழ்க்கையில கடன் இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதை ஜாதக அமைப்புல கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னாக்க கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். எப்படி சாமி அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்க, ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல குருவும் கேதுவும் 3, 6, 8, 12 இந்த ஸ்தானங்கள்ல சேர்ந்து இருந்தா அவங்க கடன் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். அப்படியே கடன் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்ப இவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணி பண்ணலாமா அப்படின்னாக்க என்ஜாய் பண்ணலாம். கடன் வாங்கவும் மாட்டாங்க இவங்க, கடன் கொடுக்கவும் மாட்டாங்க. கடன் இல்லாத வாழ்க்கையில இவங்க எப்பொழுதுமே சந்தோஷமா இருப்பாங்க. கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னாக்க ஒருவருடைய ஜாதகத்துல 3, 6, 8, 12 குரு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருக்கிற வாழ்க்கை கண்டிப்பா இனிமையாகவும் சந்தோஷமாகவும் கடன் இல்லாத வாழ்க்கையாகவும் இருக்குமா? இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.